மாநில அரசுகள் மற்றும் சட்டப்பேரவை முடிவுகளில் தனிப்பட்ட விருப்பங்களின்படி தலையிடும் அதிகாரம் ஆளுநர்களுக்கு வழங்கப்படவில்லை என உச்சநீதிமன்றம் நீதிபதி பி வி நாகரத்னா தெரிவித்துள்ளார்.
உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி நடராஜனின் நூற்றாண்டு நினைவு நிகழ்ச்சி சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக உச்சநீதிமன்ற நீதிபதி பி வி நாகரத்னா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டம் இயற்றும் மன்றங்கள், அரசு நிர்வாகம், நீதித்துறை ஆகியவற்றுக்கான அதிகாரங்களை அரசியல் அமைப்புச் சட்டம் பிரித்து வழங்கியுள்ளதாகவும் அரசின் இந்த மூன்று அமைப்புகளும் தனித்துவங்களுடன் செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். மாநில அரசுகளின் அதிகாரத்தில் ஆளுநர்களின் தலையீடுகள் குறித்த பல வழக்குகளை சுட்டிக்காட்டிய அவர், ஆளுநர்கள் அல்லது குடியரசுத் தலைவரின் திருப்தி என அரசியல் சட்டத்தில் குறிப்பிடப்படும் வார்த்தைகள் அவர்களின் தனிப்பட்ட திருப்தி அல்ல என்றும் அதனை அரசியல் அமைப்பின்படியான என்னும் அர்த்தத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். குடியரசுத் தலைவரும் ஆளுநர்களும் அமைச்சரவையின் ஆலோசனை இல்லாமல் தனியாக முடிவெடுக்கும் அதிகாரத்தை அரசியல் சட்டம் வழங்கவில்லை என்றும் தெரிவித்த நீதிபதி பி வி நாகரத்னா, அதிகார வரம்பு மீறல்களை தடுக்கவே அரசியல் சட்டத்தில் இந்த ஏற்பாடு உள்ளதாகவும் கூறினார். உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி நடராஜனின் நூற்றாண்டு நினைவு நிகழ்ச்சி சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக உச்சநீதிமன்ற நீதிபதி பி வி நாகரத்னா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டம் இயற்றும் மன்றங்கள், அரசு நிர்வாகம், நீதித்துறை ஆகியவற்றுக்கான அதிகாரங்களை அரசியல் அமைப்புச் சட்டம் பிரித்து வழங்கியுள்ளதாகவும் அரசின் இந்த மூன்று அமைப்புகளும் தனித்துவங்களுடன் செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். மாநில அரசுகளின் அதிகாரத்தில் ஆளுநர்களின் தலையீடுகள் குறித்த பல வழக்குகளை சுட்டிக்காட்டிய அவர், ஆளுநர்கள் அல்லது குடியரசுத் தலைவரின் திருப்தி என அரசியல் சட்டத்தில் குறிப்பிடப்படும் வார்த்தைகள் அவர்களின் தனிப்பட்ட திருப்தி அல்ல என்றும் அதனை அரசியல் அமைப்பின்படியான என்னும் அர்த்தத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். குடியரசுத் தலைவரும் ஆளுநர்களும் அமைச்சரவையின் ஆலோசனை இல்லாமல் தனியாக முடிவெடுக்கும் அதிகாரத்தை அரசியல் சட்டம் வழங்கவில்லை என்றும் தெரிவித்த நீதிபதி பி வி நாகரத்னா, அதிகார வரம்பு மீறல்களை தடுக்கவே அரசியல் சட்டத்தில் இந்த ஏற்பாடு உள்ளதாகவும் கூறினார்.